எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RDX பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோ நம்ம KATRATHU KAIALAVU சேனலில் வந்தவுடனே எனக்கு அந்த ஹார்ட் அட்டாக்குன்னு தெரிஞ்ச உடனே எவ்வளோ பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க, எத்தனையோ பேர் பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளும் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் மூலிமா நான் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி முடிக்கும் மெடிடேஷனில் நான் கரெக்டாக இருக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ரெகுலராக செக்கப் போயின்னு தான் இருக்கேன். ஸோ என்னுடைய இப்போ பைபாஸ் சிஏபிஜி அந்த பிளான் அந்த சர்ஜரி தான் பண்ணணும். பைபாஸ்க்காக வெயிட்டிங். கண்டிப்பாக நல்லபடியாக பைபாஸ் சர்ஜரி பண்ணி திருப்பியும் உங்களை எல்லாம் எங்கள் குடும்பத்தோட, KATRATHU KAIALAVU குடும்பத்தோட மீண்டும் சந்திப்பேன். திருப்பியும் புது புது ரெசிபிஸ் உங்களுக்காக பண்ணி கொடுக்க நான் காத்துட்ருக்கிறேன். இப்போ ரெகுலர் செக்கப், ரெகுலராக மெடிசன் எடுத்துக்கிட்டு பிளட் டெஸ்ட்டில் இருக்கிறதால இல்லை ஹார்ட்டில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பிளட்டோட pumping level, heart beat level, plus பிளட்டோடைய flow எல்லாமே, இந்த வெசல்ஸு எல்லாமே வந்து இந்த வெசல்ஸு வெசல்ஸோட ஹீலிங்ஸ் எல்லாமே ரெக்ரூட் ஆகி ரொம்ப நல்லா நல்லா டெவலப்மெண்ட் இருக்குன்றாங்க. ஸோ இருந்தாலும் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபு. அதனால் ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன். வெகு விரைவில் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு உங்களை எல்லோரும் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். கன்னியாகுமரி டு காஷ்மீர் பயணத்தில் முடித்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி சம்பவம் ஆச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த கன்னியாகுமரி பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம KATRATHU KAIALAVU குடும்பத்துக்கு மூலிமா பல வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் என்னுடைய வீடியோஸ் வந்து யூடியூப்பில் வரும், ஷேர்ஸில் வரும், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, போஸ்டர் எல்லாமே வரும். ஸோ இது எல்லாமே நான் வந்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் அந்த பயணத்துக்கு முன்னாடி பண்ண வீடியோஸ் இதுக்கப்புறம் டெலிகாஸ்ட் ஆகும். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு திருப்பியும் உங்கள் ஆர்டிஎக்ஸாக திருப்பியும் நான் உங்களை எல்லாமே வெகு விரைவில் மீட் பண்ணுவேன்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ உங்களோட சப்போர்ட் இருக்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. எல்லாத்துலேயும் மீண்டு வந்துடுவேன். நம்பிக்கையாக இருப்போம், சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.